ஹலோ விவாஸ், மஹாளய அமாவாசை முடிவதற்குள்ள உங்களுடைய வீடுகள்ல இந்த நாலு இடங்கள்ல தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பித்ரு தோஷங்கள் நீங்கி முன்னோர்களுடைய ஆசிர்வாதமானது பரிபூரணமாக கிடைக்க ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் உங்களுக்கு சாதகமான வெற்றியானது கிடைக்கக்கூடும். அதே போல தொடர்ந்து வீடுகளில் ஏற்பட்டு கொண்டு இருக்கின்ற தடை தாமதங்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. நீங்க செய்யக்கூடிய செயல்கள்ல உங்களுக்கு ஏற்ப காரிய வெற்றியானது உண்டாக ஆரம்பிக்குங்க. அதே போலதான் தொழில் ரீதியாக தற்போது இருக்கக்கூடிய முடக்க நிலைகள் சரியாகி தொழில்ல நல்ல மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்கும். இதன் மூலமாக குடும்பத்துல அமைதியான சூழலானது உருவாகும். குடும்பத்துல நிம்மதியும் பாத்தீங்கன்னா இருக்க ஆரம்பிக்குங்க. அதே போல உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளையும் நீங்க ஒவ்வொன்றாக நிறைவேற்றி வைத்துக் கொள்ளலாம். இப்படி பல நல்ல விஷயங்களானது இந்த பித்ரு தோஷம் உங்களுக்கு நீங்குவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். சோ இப்படி நம்முடைய வாழ்க்கையில பல நல்லது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க மறக்காம இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த நாலு தீப வழிபாட்டை நீங்க செய்துட்டு வாங்க. மகாலய பட்சம்னா என்ன? ஏன் இந்த நாட்கள்ல நம்ம நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செய்யணும்? ஏன் பர்டிகுலரா இந்த நாட்கள்ல நாம வழிபாடு செய்வதற்கு அதீதமான பலன் கிடைக்குது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாங்க. அதாவது இன்னுமே உங்களுக்கு எளிமையாக புரியும்படி சொல்லணும்னா, மற்ற நாட்கள்ல உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய பலனை காட்டிலும் ஆயிரம் மடங்கு அதீத பலனை இந்த மகாலய பட்சம் என்று சொல்லக்கூடிய இந்த பதினைந்து நாட்கள் மட்டுமே உங்களுடைய முன்னோர்களை வழிபாடு செய்து நீங்க முழுமையாக பெற்றுக்கொள்ளலாங்க. அந்த அளவிற்கு மிக மிக அற்புதமான சக்தி வாய்ந்த நாட்களாக இந்த நாட்கள் அமைய போகிறது. ஏன் இந்த நாட்களுக்கு இவ்வளவு சக்தியானது இருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதோடு இந்த நாலு தீபத்தை எந்த திசையில எந்த இடத்துல எப்போது ஏற்றி வைக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையான இன்றைய தினத்துல இருந்து வரப்போகின்ற இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட பதினைந்து நாட்கள் தான் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பௌர்ணமி முடிந்து பிரதமை ஆரம்பித்ததுல இருந்து அந்த புரட்டாசி மாத அமாவாசை வரம் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பதினைந்து நாட்கள் தான் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகாலய பட்சத்துல என்னடா சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மகாலய பட்ச காலத்துல தான் யமலோகத்துல இருந்து நம்முடைய முன்னோர்கள் அனைவருமே பூலோகத்திற்கு வருவார்கள். அதாவது இந்த பதினைந்து நாட்கள் பார்த்தீங்கன்னா இந்த பூலோகத்துல தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் தங்கி இருப்பாங்க. ஸோ அப்படி வரக்கூடிய அந்த முன்னோர்களுடைய மனதை காயப்படுத்தாம அவங்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கி தரக்கூடிய வகையில தான் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில நம்ம செய்துட்டு வந்தாவே போதுங்க. நமக்கு நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்து நமக்கு பித்ரு தோஷமானது நீங்க ஆரம்பிக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாட்களாகத்தான் இனி உங்களுக்கு அமைய போகிறது. இனி வரப்போகின்ற இந்த பதினைந்து நாட்கள் நீங்க சின்னதா உங்களுடைய முன்னோர்கள் நினைத்து வழிபாடு செய்து கொண்டாலுமே அதன் மூலமாக உங்களுக்கு ஆயிரம் மடங்கு பலனானது கிடைக்க ஆரம்பிக்குங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய முன்னோர்களை நீங்க வழிபாடு செய்யாம இருந்தாலும் பரவாயில்லைங்க, இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க வழிபாடு செய்து பாருங்க, உங்களுக்கு நல்ல மாற்றங்களானது ஏற்படுவதை நீங்க பரிபூரணமாக உணர்ந்து கொள்ளலாம். அதாவது மகாலய பட்சம் அப்படின்னா பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பூலோகத்திற்கு வந்து நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு சிறப்புமிக்க நாட்கள்ல நாம நம்முடைய முன்னோர்கள் நினைத்து சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்துட்டு வரலாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய வீடுகளில் மகாலய பட்ச காலத்துல இந்த நாலு தீபங்களை மட்டும் மறக்காம ஏற்றி வைங்க. உங்களுக்கு ஆயிரம் மடங்கு புண்ணியமும் பலனும் பார்த்தீங்கன்னா கிடைக்க ஆரம்பிக்குங்க. அதாவது நம்மில் பலர் வீட்டில் இறந்த நம்முடைய முன்னோர்களுடைய புகைப்படங்களை வீட்டில் வைத்து தினமுமே வணங்கி கொண்டு இருக்கின்றோம். இன்னும் ஒரு சிலர் எல்லாம் இதெல்லாம் பெருசா பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ண மாட்டாங்க. மகாலய பட்சத்தின் போது அவர்களுடைய புகைப்படத்தை கொஞ்சம் சுத்தப்படுத்தி படத்தின் அருகில் விளக்கு ஏற்ற வேண்டுங்க. இதனால முன்னோருக்கு உங்கள் மூலமாக மகிழ்ச்சி ஏற்பட செய்ய ஆரம்பிக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுடைய படங்கள் இருந்தால் அந்த படத்திற்கு முன்பாக ஒரு அகல் விளக்குல பார்த்தீங்கன்னா தீபத்தை ஏற்றி வைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது அரச மரத்தடி இருந்தா அதுல நீங்க ஏற்றி வைக்கணும். அதாவது அரச மரத்துல தெய்வங்கள் வசிக்கின்றது என்பது தொன்று தொட்டு இருந்து வரக்கூடிய ஒரு நம்பிக்கையாகவே இருக்குங்க. குறிப்பாக முன்னோர்கள் மகாலய பட்சத்துல பூமிக்கு வருகையில அரச மரத்துல தங்குவதாகவே சொல்லப்படுதுங்க. அதனாலதான் அரச மரத்தடியில விளக்கேற்றுவதால முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு அதிக அளவுல கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கான சரியான பாதையை காட்டுவார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்க, எங்க வீட்டு பக்கத்துல எதுவும் அரச மரம் கிடையாதுங்க, இந்த பரிகாரத்தை என்னால் எப்படிங்க தினந்தோறுமே செய்ய முடியும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இந்த மகாலய பட்சம் என்று சொல்லக்கூடிய இந்த பதினைந்து நாட்கள்ல ஏதாவது ஒரு நாளாவது பார்த்தீங்கன்னா நீங்க அரச மரத்தடிக்கு அன் அதாவது அரச மரம் இருக்கு இல்லையா, அங்கே ஏதாவது தெய்வங்கள் இருக்கும் இல்லையா, பிள்ளையார் இந்த மாதிரி கூட பார்த்தீங்கன்னா இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இடங்களுக்கு சென்று ஒரே ஒரு நாளாவது நீங்கள் அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபத்தை ஏற்றி வைங்க, நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். சரிங்க, இந்த தீபங்கள் எல்லாத்தையும் எப்போதுங்க ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாலை நேரம் சரியாக ஆறு மணி அளவில் உங்களுடைய வீடுகளில் இந்த தீபத்தை ஏற்றுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக மகாலய பட்சத்தின் போது முன்னோர்கள் நமது வீட்டின் நுழைவு வாயில நிற்பாங்க, அதாவது வாசல் தேடி வரைக்கும் வருவாங்க, வாசல்ல நின்று கொண்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களானது சொல்லப்படுதுங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டு நிலவாசலுடைய எந்த பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு திசையை பார்த்தவாறு பார்த்தீங்கன்னா ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆசீர்வாதமானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேத சாஸ்திரத்தின்படி உங்கள் வீட்டுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா தெற்கு திசையை பார்த்தவாறு, இல்லைன்னா உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் கொஞ்சம் உயர்ந்த இடமா இருக்கக்கூடிய இடத்துல தெற்கு திசையை பார்த்தவாறு ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. மாடியில் தீபம் ஏற்றக்கூடியவர்கள் பார்த்து ஏற்றுங்க, யாருக்கும் எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாத வகையில் ஏற்றுங்க. இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே தெற்கு திசையை பார்த்தவாறு ஏற்றி வைங்க. ஏன்னா தெற்கு திசை அப்படிங்கிறது யம திசையாக கருதப்படுங்க. எனவே தான் இந்த திசையில தீபம் ஏற்றினால் முன்னோர்களுடைய ஆன்மாவானது திருப்தி அடைகிறது. தெற்கு திசையில நான்கு முக தீபம் ஏற்றினால் பித்ரு தோஷமானது நீங்க ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக உங்களுடைய தொழில் மற்றும் வணிகத்துல நீங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை பெற தொடங்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. எனவே இந்த ஒரு அருமையான நாலு தீபத்தை கட்டாயமாக உங்களுடைய வீடுகளில் ஏற்றுங்க. பதினைந்து நாட்களும் தொடர்ந்து ஏற்ற முடிந்தால் நிச்சயமாக ஏற்றி முழுமையான ஆயிரம் மடங்கு பலனை பெற்றுக்கோங்க. இல்லை என்றால் ஏதாவது ஒரு நாட்களிலாவது இந்த தீபங்களை ஏற்றுங்க. அதாவது இந்த நாலு தீபங்கள்ல உங்களால முடிந்த தீபங்களை நீங்க தினந்தோறுமே ஏற்றி வைங்க. அதாவது உங்களுடைய முன்னோர்களுடைய படத்திற்கு முன்பாக நீங்க தீபம் ஏற்றுவதும் எளிமையான விஷயம்தான். அதே போல வீட்டு நிலவாசப்படியில பாத்தீங்கன்னா தொடர்ந்து பதினைந்து நாட்களும் அகல் விளக்குல பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரியை போட்டு ஆறு மணிக்கு தீபத்தை ஏற்றி வைங்க. அதே போல வீட்டுடைய தெற்கு திசையை பார்த்தவாறு யம திசை என்று சொல்லக்கூடிய இடத்துலையும் ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. இதன் மூலமாக நம்முடைய வீடுகளில் தேவையே இல்லாம துர்மரணங்கள் ஏற்படுது இல்லையா, அதாவது திடீர் திடீர்னு விபத்துக்கள் ஏற்படுது இல்லையா, அது மாதிரியான சில பிரச்சனைகள் எதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு வராதுங்க. ஸோ இப்படி இந்த எளிமையாக இந்த மூன்று தீபத்தையாவது தினந்தோறும் ஏற்றி வைங்க. அதே போல அரச மரத்தடியில பார்த்தீங்கன்னா நீங்க தீபத்தை ஏற்றி வைங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு புண்ணியத்தை பெற்றுத்தர கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏற்றி வைங்க. இல்லைங்க எங்க வீட்டு பக்கத்துல இல்லைங்க அப்படின்னா இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு இந்த மூன்று தீபத்தை கட்டாயமாக ஏற்றி வைங்க. இதன் மூலமாகவே உங்களுக்கு ஆயிரம் மடங்கு பலனானது நிச்சயமாக பரிபூரணமாக கிடைக்க ஆரம்பிக்குங்க. அதே போல இந்த மகாலய பட்ச காலங்களில் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை வைத்துட்டு வருவது, பசு மாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கிட்டு போய் கொடுப்பது, இது மாதிரியான சில செயல்களையும் செய்துட்டு வரலாங்க. இதுவும் நமக்கு புண்ணியத்தை பெற்றுத்தரக்கூடும். மகாலய பட்சம் என்பது புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லலாங்க.
பட்சம் என்பது பதினைந்து நாட்கள். மகாலய பட்சம் என்பது நம்முடைய முன்னோருக்கான நாட்கள். இந்த பதினைந்து நாட்களும் முன்னோரை நினைத்து நம்ம வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரையும் விட்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பலருக்கும் வாழ்க்கையில அனைத்து சரியாக இருந்துமே நினைப்பது நடப்பதில் சிரமம் இருக்கலாங்க. ஜாதகத்துல பித்ரு தோஷம் என்று பரிகாரங்கள் செய்ய அறிவுரைகள் வழங்கப்பட்டு இருக்கலாங்க. அப்படிப்பட்ட பித்ரு தோஷங்களையும் பித்ரு சாபத்தையும் போக்கிக் கொள்வதற்கு ஏற்ற ஒரு அற்புதமான காலமாக இருப்பது இந்த மகாலய பட்சம் தாங்க. அப்படிப்பட்ட நாட்கள் தான் இனி வரப்போகிறது. சரியாக செப்டம்பர் பதினெட்டாம் தேதியில இருந்து அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலய அமாவாசையுடன் இந்த ஒரு சிறப்பான நாட்களானது முடிவடைய போகிறது. மேலும் இந்த மகாலய அமாவாசை அன்றே கிரகணமும் ஏற்பட போகிறது. ஸோ இப்படி பல முக்கியமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.